கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆயத்தமாக இருங்கள். தேவ வார்த்தையை கேட்க நம்ம ஆயத்தமாகுவோம். நம்ம ஆயத்தமாக இருங்கள் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு எல்லாமே வந்து உடனே உடனே செய்ய முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆயத்தம் வேணும். இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்கன்னு பார்த்தா காலையில் எழுந்து குளிச்சுட்டு பேக் எடுக்கிறது, காலையில் எழுந்தால் பரபர பரபரப்பாக டப்பு டப்புன்னு தப்பு செஞ்சிருவாங்க. ஆனால் முன்னாலே அவங்களோட பேகு, அவங்களோட ஐடி கார்டு, அவங்களோட ஷூ, சாக்ஸு, அவங்க பெல்ட்டு, அவங்களோட ஹோம் ஒர்க்கு, அவங்களோட எல்லாத்தையுமே அவங்க ஆயத்தம் பண்ணிட்டு படுத்துட்டாங்கன்னா காலைல எழுந்து கிளம்பலாம். அப்போ ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன காரியம், ஸ்கூல் தொடங்கி காலேஜ், வேலை, வீட்டு காரியங்கள், வேலைக்கு போகிற பெண்கள், வேலைக்கு போகிற ஆண்கள், ஒரு திருமணத்துக்கு காத்திருக்கிற பெண்கள், அப்புறம் புது வீடு வாங்குறவங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஆயத்தம்ன்றது ரொம்ப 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 முக்கியம். ஆயத்தம் இல்லாமல் நம்ம எதையும் வந்து நல்லா செஞ்சு முடிக்க முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட முன்னாலே நம்ம என்னென்ன புடவை கட்டணும் அப்படின்னு எல்லாம் ஆயத்தமாக ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம். ஒரு ஊருக்கு பிரயாணத்துக்கு போகிறோம்னா எந்த பேக் கொண்டு போகணும், எந்த ட்ரெஸ் கொண்டு போகணும், அங்கே என்ன செருப்பு போடணும், அங்கே போய் நம்ம என்ன ப்ரோக்ராம் பண்ண போகிறோம்னு அதுக்கு ஒரு ஆயத்தம் இருக்குது. இப்படி சின்ன காரியமோ பெரிய காரியமோ எல்லாத்துக்கும் உலக பிரகாரமாக செய்கிற எல்லா காரியத்துக்கும் ஒரு ஆயத்தம் இருக்குது. அப்படியே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் பார்த்தா கூட நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆயத்தம் இருக்கணும். என்ன ஆயத்தம்? இப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போக போகிறோம்னா முன்னாள் ஆயத்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம், பைபிள் எடுத்துட்டோமா, நோட் எடுத்து வச்சுட்டோமா, புக்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டோமா, காணிக்கை எடுத்து வச்சுட்டோமா, நாளைக்கு நம்ம சபைக்கு போய் எப்படி நம்ம துதிக்க போகிறோம், கர்த்தரை ஆராதிக்க போகிறோம்னு முன்னாள் நமக்கு ஆயத்தம் இருக்கணும். அந்த ஆயத்தம் இருந்தால் மறுநாள் நம்ம போய் ஆராதனை செய்யறதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். காலையில் எழுந்து பைபிளை தேடுறது, நோட்டு தேடுறது, காணிக்கையை தேடுறது, அன்னைக்கு என்ன புடவை கட்டிட்டு போகணும் தேடுறது அப்படின்னா நம்மக்கிட்ட வெல் ப்ரிப்ரேஷன் இல்லைனாலே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். க தாவீது ராஜா சொல்கிறாரு, நான் ஆயத்தமாகி, நான் எப்போதுமே ஆயத்தமாகி தேவ சந்நிதிக்கு முன்னாடி வந்து காத்திருப்பேன். ஆயத்தம் இல்லாமல் தேவ போய் நம்ம காத்திருக்கவே முடியாது. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று வசனம் சொல்லுது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனை பண்ணுவேன், என் மகிமையும் பாடும். அப்போ நம்ம எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும். நம்ம இருதயம் தேவ சமூகத்தில் போகும்போது ஆயத்தமாக இருக்கணும். ஏசப்பா நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன் ஆண்டவரே, நீங்கள் என் கூட பேசுங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஆயத்தமாக இருந்தாலே கர்த்தர் நமக்கு தேவையான எல்லா வித கிருபைகளையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு என்ன கொடுப்பாரு. ஒரு ராஜா யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னால் கண்டிப்பாக ஆயத்தமாக இருக்கணும். யுத்தத்துக்கு யாரை கூட்டிகிட்டு போகலாம், இங்கே நம்ம போகிறது சரியா, நம்ம ஜெயிப்போமா, நம்மளால் அங்கே ஜெயம் எடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பண்ணணும், ஆயத்தத்தோடு போகணும். ஆயத்தம் இல்லாமல் போனால் நம்ம என்ன பண்ணுவோம், தோற்று போயிடுவோம். ஒரு நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுது, வழக்கு இருந்தால் அவர்கள் நியாயம் தீர்க்க ஆயத்தமாக இருக்கணுமா. ஒரு வழக்குக்கு போகிறோம், ஒரு பிரச்சனையை தீர்க்க போகிறோம், இல்லை ஒரு ஒரு நமக்கு ஒரு அந்த ஒரு பிரச்சனைக்கு நமக்கு ஒரு இப்போ பர்மனெண்ட்டாக ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா நம்ம ஆயத்தமாக போகணும். எப்படிலாம் நம்ம தேடி பிரச்சனைகள் வந்தாலும் நமக்கு இருக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், ஆயத்தமாக போனால் தான் நம்ம அங்கே ஜெயம் எடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு என்ன பண்ணால், இது ஓசியா ஆறாம் அதிகாரம் சொல்லுது, இதோ நான் ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணினேன். ஊழியக்காரெல்லாம் அழைக்கிறாங்க, அழைச்சி நான் ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணேன், எல்லாமே ஆயத்தமாக இருக்குது, நீங்கள் எல்லாம் வாங்க அப்படி சொல்கிறாங்க. மத்தேயுல அந்த வசனம் இருக்குது. மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, அவன் தன் ஊழியக்காரை நோக்கி கல்யாண விருந்து ஆயத்தமாக இருக்குது, அழைக்கப்பட்டவர்கள் அதற்கு அபாத்திரமாக போனாங்க. நம்ம பரலோக தகப்பன் இயேசுவா இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணுகிறாரு. அந்த விருந்தில் எல்லாமே ஆயத்தம் பண்ணிட்டாரு, நீங்கள் வாங்க கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாரு. ஆனால் அழைக்கப்பட்டவங்க அதுக்கு அபாத்திரமாக போயிட்டாங்க. நம்ம அபாத்திரமாக போகாமல் பாத்திரவான்களா தேவனுக்கு முன்பாக போய் ஆயத்தமாக்கி நம்ம நின்னாலே ஆயத்தம் ஒரு எந்த ஆசீர்வாதத்துக்குமே அடிப்படை காரணம் ஆயத்தம்தான். தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் நம்ம செஞ்சாலும் ஒரு பர்சன்ட் கர்த்தர் இறங்கி ஆசீர்வச்சிடுவார். நான் உன் பாளையத்தில் உலாவணும் அப்படின்னா உன் பாளையம் எங்கே சுத்தமாக இருக்கணும். அவர் உலாவத்துக்கு ரெடி, ஆனால் நம்ம சுத்தமாக ஆயத்தம் பண்ணால் அவர் இறங்கி உலாவிடுவார். தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க ரெடி, ஆனால் நம்முடைய கசப்புகள், வெறுப்புகள், கோபங்கள், மன்னிக்காத சுபாவங்கள் அப்படி தேவையில்லாத தொண்ணூற்றி ஒம்பது நம்ம தூக்கி போட்டால் ஒரு பர்சன்ட் கர்த்தர் நம்மளை இறங்கி தன்னிறைவாக ஆசீர்வதிச்சிருவார். அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்கள் வர்றதுக்கு எப்போதுமே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார், உன் அவர் முடிச்சிட்டாரு. அப்போ அந்த ஆசீர்வாதம் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அதுக்கு நம்ம தகுதியுள்ள பிள்ளைகளாக இருந்தாலே கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் சொல்லுது, நீங்கள் நினையாத நாழிகையில மனுஷகுமாரன் வருவார், அதால் நீங்கள் ஆயத்தமாக இருங்க. எல்லாத்துக்குமே ஆயத்தமாக இருக்கிறோம் சரி, ஆனால் இனி வர நாட்களில் கர்த்தருடைய வருகை கால சத்தம் எப்போ வேணாலும் கேட்கலாம். அவரோட வருகைக்கு நம்ம போக நம்ம என்ன பண்ணோம், ஆயத்தமாக இருக்கணும். மத்தேயு இருபத்தி நாலு பத்துல சொல்லுது, அப்படியே அவர்கள் வாங்கின போது மணவாளன் வந்துவிட்டால் ஆயத்தமாக இருந்தவங்க கல்யாண வீட்டுக்குள்ள பிரவேசித்தார்கள், கதவு அடைக்கப்பட்டது. நம்ம ஆயத்தமாக இருந்தால் நம்ம ஆண்டோட வருகைக்கு போயிடுவோம். ஆயத்தம் இல்லாமல் இருந்தால் அவனோட வருகை நம்ம கைவிடப்பட்டு போயிடுவோம், கதவும் அடைக்கப்பட்டுச்சு. அப்போது கர்த்தர் நினையாத நேரத்தில் வருவார். மனுஷகுமாரன் வரும்போது நம்ம ஆயத்தமாக இருந்தால் தான் அவரோட வருகைக்கு போக முடியும். திரு கல்யாண வீட்டுக்கு போகணும்னா ஒரு ஆயத்தம் வேணும். கர்த்தருடைய வருகையை நம்ம போனால் நமக்கு ஆயத்தமாக வரணும். லூக்கா பதினாலாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் வருது, அதற்கு அவன் பேதுரு சொல்றாரு, நான் காவலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாக்குற ஆண்டவரே. இயேசுகிட்ட சொல்றாரு, நான் எப்போது ஆயத்தமாக்குறேன்? அப்போ பேதுருக்குள்ள அந்த ஒரு உற்சாகம் இருந்துச்சு, நான் ஆயத்தமா இருக்கிறேன், தேவனுக்காக பாடுபட ஆயத்தமாக்குறேன், தேவனுக்காக கொடுக்க ஆயத்தமாக்குறேன், தேவனுக்காக உழைக்க நான் ஆயத்தமாக்குறேன், தேவனுக்காக பேச நான் ஆயத்தமாக்குறேன், தேவனுக்காக ஊழியம் செய்ய நான் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது கர்த்தர் நிச்சயமா யார் ப்ரிப்பராக இருக்கிறாங்களோ, யார் ஆயத்தமாக்குறாங்களோ அவங்கள மட்டும்தான் எடுத்து பயன்படுத்துவாராங்கண்டி. ஆயத்தமே இல்லைப்பா, நான் இனி ஆயத்தமாயிடுவோம்ப்பான்னா, சரிம்மா நீ இரு, பொறுமையாக ஆயத்தமாயி பொறுமையாக வாமான்னு சொல்லிட்டு அவர் ஆயத்தமாக்கிறவங்க கூட்டிகிட்டு போயிடுவார் பரலோகத்துக்கு. அப்போ நம்ம கைவிடப்பட்டு போயிடுவோம், கதவும் அடைக்கப்பட்டுடும். அதாவது என் நம்ம எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கணும். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, இயேசு அவர்கள் நோக்கி, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையை எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறது. அப்போ அந்த காரம் பிசாசு கிரியை செய்யறதுக்கு ஒரு நேரம் இருக்குது. அவன் ஆயத்தமாக்குறான், எப்படா இந்த பூமியில வந்து எல்லாரையுமே நம்ம ஆளுகை பண்ணலாம் அப்படின்றான். ஆனால் நம்ம பிசாசுடைய ஆளுகைக்கு போகக்கூடாது. இயேசு கிறிஸ்து மணவாளன் வரும்பொழுது நம்ம போகிறதுக்கு, மனுஷகுமாரன் வரும்போது அவருடைய வருகைக்கு போக நம்ம ஆயத்தமாக இருக்கணும். யோவான் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுது, அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைத்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமிலே நான் கர்த்தராக இயேசுவின் நாமத்திற்காகவும் கட்டப்படுவதற்காக மாத்திரமல்ல மரிப்பதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன். பவுல் சொல்றாரு, நான் கர்த்தருக்காக, இயேசு கிறிஸ்துக்காக, இயேசுவின் நாமத்திற்காக நான் கட்டப்படுவேன், மரிப்பேன், எல்லாத்துக்கும் நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஏன்னா நீங்க எந்த வார்த்தையும் கன்வைஸ் பண்ணி என்ன நீங்க மனசை திருப்பிடாதீங்க, இருதயத்தை உடைஞ்சு போக பண்ணாதீங்க. நான் இயேசு கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் செய்ய நான் என்ன பண்றேன், ஆயத்தமா இருக்கிறேன். அதனால தான் பவுலுக்கு கர்த்தரை வெளிப்படுத்துகிற விசேஷத்தை நான் சொல்றது வெளிப்படுத்தக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்தாரு. புதிய ஏற்பாட்டில் நிறைய நிருபங்கள் அவர் எழுதினாரு. பவுலுக்கு வந்து பவுல் வந்து திருவிருந்து கொடுக்கும்போது இல்லை, ஆனால் திருவிருந்து எப்படி நடந்துச்சுன்றத ஒன்று கொரிந்தியர் அவர் எழுதுறதுக்கு அப்படி அப்படி வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுத்தாரு. அப்படின்னா என்ன காரணம்னா, அவர் இயேசு கிறிஸ்துவுக்காக கட்டப்படுவதற்கும் மரிப்பதற்கும் அவர் ஆயத்தமாக இருந்தார். நம்மளும் இந்த நாட்களில் மனுஷகுமாரன் வருகைக்காக நம்ம என்ன பண்ணோம், ஆயத்தமாக இருக்கணும். ஆயத்தமாக இருக்கிறவங்க தான் அவருடைய வருகையில் போக முடியும். ஆயத்தம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்ம அவருடைய வருகைக்கு போக முடியாது. இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்குமே சகல விதமான நற்கிரியை செய்ய ஆயத்தமாக இருக்கணும். தேவனை சந்திக்க ஆயத்தமாக இருக்கணும். அவரோட வருகைக்கு போக ஆயத்தமாக இருக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்று பேதுரு மூணு பதினஞ்சு வசனம் சொல்றது, கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களை பரிசுத்த பண்ணுங்கள், உங்களுக்கு நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாக இருங்கள். ஒன்று பேதுரு மூணு அஞ்சுல அந்த வசனம் இருக்குது. நம்ம எப்போதுமே எல்லாருக்குமே யார் நம்மளை பற்றி விசாரிச்சாலோ, யார் நம்மளை நம்பிக்கையை குறித்து கேட்டாலோ, யார் நம்மக்கிட்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி கேட்டாலோ, நம்மளோட மார்க்கத்தை பற்றி கேட்டாலோ, நம்ம தேவனை பற்றி சொல்வதற்கு, நம்ம நம்பிக்கை குறித்து சொல்வதற்கு நம்ம எப்படி சொல்லணுமா, சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல ஆயத்தமாக இருக்கணும். கர்த்தர் நிச்சயமாக நம்மளுடைய ஜபத்துக்கெல்லாம் பதில் கொடுப்பார், நம்மளை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆயத்தமாக இருப்போம். நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூட ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்ற வார்த்தையின்படியாக நம்ம ஆயத்தமாக இருந்து அநேக காரியங்களை ஜெயிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.